தேமுதிக ராஜ்யசபா சீட்டு வாங்கி என்ன செய்ய போறாங்க டெல்லியில போய்? அவங்களுக்கு டெல்லியில இப்ப என்ன அவசியம் இருக்கு? சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை நிரூபித்து அந்த கட்சியை மீண்டும் ஒரு சமநிலைக்கு கொண்டு வரணும். விஜயகாந்த் வந்து முதல் முதல்ல விருதாச்சலம் தொகுதியில போட்டியிட்டு சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை அந்த கட்சிக்கு கொடுத்தார். அதுதான் முதல் சட்டமன்ற பிரதிநிதித்துவம். அதன் பிறகு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கிடைச்சிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதுக்கப்புறம் அந்த கட்சி சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தையே பெறல. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல மக்கள் நல கூட்டணியில படுதோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிடிவி தினகரனோடு ஒரு கூட்டணி, அதிலும் படுதோல்வி. அப்போ இப்ப சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை மீண்டும் பெறுவதன் மூலமாகத்தான் அந்த கட்சி குறைஞ்சபட்சம் தன்னுடைய அரசியல் கட்சி என்கிற அந்த அந்தஸ்தையாவது தக்க வச்சுக்க முடியும். இப்ப ஒரு ராஜ்யசபா பெறுவதன் மூலமாக என்ன நடந்துரும்? ஒண்ணு விஜயகாந்துடைய பையன், இல்லைன்னா வந்து சுதீஷ் பிரேமலதாவினுடைய சகோதரர், ரெண்டு பேர்ல ஒருத்தர் டெல்லிக்கு போலாம், அவ்வளவுதானே. ஆனா எடப்பாடி பழனிசாமியோடு இடம்பெறுவதன் மூலமாக ஏதாவது வெற்றி வாய்ப்புக்கான அறிகுறி இருக்கா? இல்லையே. ஆனா திமுக கூட்டணியில் இடம்பெறுவதன் மூலமாக நூறு விழுக்காடு வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்படும். நீங்க திமுக கூட்டணியில பெறுகிற எண்ணிக்கை இருக்குல்ல, ஒருவேளை திமுக கூட்டணிக்கு தேமுதிக வந்துட்டா ஒரு ஆறு சீட்டு, அதிகபட்சம் எட்டு சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த எட்டு சீட்டுமே எம்எல்ஏ சீட்டு. நீங்க வந்து தொகுதின்னு நினைக்க கூடாது, தொகுதி உடன்பாடுன்னு நினைக்க கூடாது, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இடங்கள்னு நினைக்க கூடாது. ஏன்னா நூறு விழுக்காடு வெற்றி பெறுகிற அணியாக அந்த அணி தான் இருக்கு.